வணக்கம் உறவுகளே. முல்லாவின் கதைகளில் இன்று நாம் காணும் தலைப்பு முல்லா சந்தித்த மூன்று அறிஞர்கள். முல்லா இருந்த நாட்டில் நிறைய கல்வி கற்ற அறிஞர்கள் இருந்தார்கள். அவர்களோடு மற்ற நாட்டு அறிஞர்கள் போட்டி போடுவார்கள். அதனால் மக்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் தெரிய வரும். சில நேரங்களில் போட்டி கடுமையாக இருக்கும். வெற்றி பெற்றவருக்கும் பட்டமும் பணமும் கிடைக்கும். ஒரு முறை மூன்று மெத்த படித்தவர்கள் எல்லாமே தெரிந்தவர்கள் என்று மனதில் நினைத்து கொண்டு அடுத்தவர்கள் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கேள்விகள் கேட்டார்கள். அவர்கள் போட்டிக்கு அழைத்தாலே ஏன் வீணாக அவமானப்பட வேண்டும் என்று நினைத்து நிறைய பேர் போட்டியை புறக்கணிப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த மூன்று பேரும் நம்ம முல்லா இருந்த நாட்டிற்கு வந்து அரசரிடம், எங்களுடன் போட்டி போட உங்கள் நாட்டில் புத்திசாலிகள் இருந்தால் வரச் சொல்லுங்கள் என்றனர். உடனே அரசர் தன்னுடைய அரண்மனை அறிஞர்களை பார்க்க அவர்களோ தலையை தொங்க போட்டு விட்டார்கள். யாரும் போட்டி போட விருப்பம் தெரிவிக்கவில்லை. உடனே அந்த மூன்று பேரும் சத்தமாக சிரித்து, உங்கள் நாட்டில் அனைவரும் முட்டாள்களா? எங்களுடன் போட்டி போட யாருமே இல்லையா? ஹா ஹா ஹா! அப்படியே போட்டி போட்டு எங்களை வென்றால் நாங்கள் இந்த நாட்டுக்கு அடிமை, இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு அடிமை. போட்டிக்கு தயாரா என்று கிண்டலாக கேட்க அரசருக்கு அவமானம் தாங்க முடியவில்லை. நாளை நாட்டின் நடுவில் இருக்கும் ஒரு இடத்தில் போட்டி நடைபெறும், யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இந்த மூன்று பேரையும் வெற்றி கண்டால் நிறைய பரிசுகள் கிடைக்கும், இல்லை என்றால் கடுமையான தண்டனை என்று அறிவிப்பு செய்தார். அன்றைய இரவே புத்திசாலிகள் என்று சொல்லித் திரிந்த நிறைய பேர் ஊரை விட்டு போய்விட்டார்கள். அடுத்த நாள் காலையில் அங்கே நிறைய மக்கள் கூடியிருந்தார்கள். அவர்களோடு போட்டி போட்டு தோற்றவர்கள் தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தார்கள். யாருமே அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை என்ற ஆத்திரத்தில் அரசர் அமர்ந்திருந்தார். அந்த பக்கமாக நம்ம முல்லா பக்கத்து நாட்டில் வியாபாரம் செய்து முடித்துவிட்டு தன்னுடைய கழுதையுடன் ஊருக்கு வந்தார். என்னடா இங்கே இவ்வளவு கூட்டமாக இருக்கிறதே என்று வேடிக்கை பார்த்தவருக்கு பயங்கர அதிர்ச்சி. மக்களிடம் என்ன ஏது என்று கேட்டு தெரிந்து கொண்டார். உடனே முல்லா அந்த அறிஞர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். தன்னுடைய கழுதையோடு கூட்டத்தின் நடுவே சென்று அரசரை பார்த்து வணக்கம் சொல்லிவிட்டு தான் போட்டியிடப் போவதாக சொன்னார். அரசரும் சரி என்றார். ஆனால் அந்த மூன்று பேரும் முல்லாவின் ஆடை கழுதையோடு நின்ற நிலையை பார்த்து ஏளனமாக சிரித்து, உன்னிடம் நாங்கள் ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்போம், நீ சொல்லும் பதிலை நாங்கள் சரி தவறு என்று சொல்வோம். அப்படி நாங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் உனக்கும் இந்த நாட்டுக்கும் அடிமை. நீ தோற்றால் இந்த நாடும் மற்றவர்களும் நீயும் வாழ்நாள் முழுவதும் எங்களுக்கு அடிமை என்றனர். முல்லா, அதெல்லாம் சரி, கேள்வியை கேளுங்கப்பா, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் என்றார். முதல் அறிஞர் முல்லாவிடம், இந்த உலகின் மைய இடம் எது என்று கேட்டார். அதற்கு முல்லா, என் கழுதை நிற்கும் இடம்தான் உலகின் மையம் என்றார். அந்த அறிஞர், அதை உண்மை என்று நிரூபியுங்கள் பார்க்கலாம் என்றார். உடனே முல்லா, அது உங்க வேலை, நான் சொன்னது தவறு என்று நீங்கள் நிரூபியுங்கள், உலகை அளந்து பாருங்கள், அப்போதுதான் என் கழுதை நிற்கும் இடம் உலகின் மையம் என்று தெரியும் என்றார். முதல் அறிஞர் என்ன சொல்வது என்று தெரியாமல் பேசாமல் இருந்தார். அடுத்த அறிஞர், ஆகாயத்தில் மொத்தம் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன என்று கேட்டார். அதற்கு முல்லா, என் கழுதையின் உடலில் எத்தனை ரோமங்கள் இருக்கின்றனவோ அத்தனை நட்சத்திரங்கள் ஆகாயத்தில் உள்ளன. வேண்டுமானால் எண்ணி பாருங்கள் என்றார். இரண்டாம் அறிஞரும் பேசாமல் இருந்துவிட்டார். மூன்றாவது அறிஞர் முல்லாவிடம், மக்கள் கடைபிடிப்பதற்காக சான்றோர்கள் வகுத்த நெறிகள் எவ்வளவு என்றார். அதற்கு முல்லா, அறிஞர்களே, உங்கள் மூவருடைய தாடியிலும் எவ்வளவு ரோமங்கள் உண்டோ அத்தனை நெறிகளை சான்றோர்கள் மக்களுக்காக வகுத்துள்ளனர் என்றார். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் மூவருடைய தாடியிலும் உள்ள ரோமங்களை பிடுங்கி எண்ணிக்கை சரியானதா என்று நிரூபித்துக் காட்டுகிறேன் என்றார். இவ்வாறு முல்லா கூறியதும், வேண்டாம் வேண்டாம், நீங்கள் சொன்ன பதிலை ஒப்புக்கொள்கிறோம் என்று கூறி அந்த அறிஞர்கள் தாங்கள் தோற்று போனதை ஒப்புக்கொண்டு தங்கள் பரிசுகளை முல்லாவிடம் சமர்ப்பித்தனர். தங்களை அந்த நாட்டின் அடிமை என்று அறிவித்தார்கள். போட்டியில் வென்றதால் அரசர் முல்லாவை கட்டி பிடித்து நன்றி சொன்னார். என்ன கேட்டாலும் கொடுக்க தயார் என்றார். உடனே முல்லா, அந்த மூன்று அறிஞர்களையும் தங்கள் நாட்டிற்கு போக அனுமதிக்க வேண்டும். இனிமேல் அவர்கள் இதுபோல் போட்டியிட மாட்டார்கள் என்றார். அந்த மூவரும் முல்லாவுக்கு நன்றி சொல்லி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடிப்போனார்கள். முல்லாவின் புகழ் மேலும் பரவியது. நன்றி.